ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலூர் கிளர்ச்சி. இது வந்து தற்கால தமிழ்நாட்டு வரலாறு கா வெங்கடேசன் அவர்களோட புக்கில் வந்து வேலூர் கிளர்ச்சி பார்க்க போகிறோம். ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு வேலூர் கிளர்ச்சி எப்போ நடந்திருக்கும்? ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் நடந்திருக்கும். வேலூர் நிகழ்ச்சி காலனி இந்தியாவில் உருவாகி வந்த பிரிட்டிஷ் பேரரசுக்கு எதிரான கிளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. வேலூர் கிள வேலூர் நிகழ்ச்சி வந்து காலனிய இந்தியாவில் காலனி இந்தியாவில் வந்து உருவாகி வந்த பிரிட்டிஷ் பேரரசுக்கு எதிராக நடந்த ஒரு பெரிய கிளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்கிறாங்கன்னா எஸ் ஆனந்த் அவர்கள் ஆனந்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்கிறார். அறிமுகம். வேலூர் வேலூர் வரலாற்று சிறப்புமிக்க நகரம். வேலூர் எப்படிப்பட்ட நகரம் அப்படின்னா வரலாற்று சிறப்புமிக்க நகரம். இவ்வூர் சங்க காலத்தில் ஒளிர்ந்து ஒளிர்ந்திருந்தது. இந்த ஊர் சங்க காலத்தில் எப்படி இருந்ததுன்னா நல்லா செழிப்பாக சிறப்பாக தான் இருந்திருக்கு. வேலூர் வேல்களின் ஊர் அப்படின்னு சொல்லிட்டு வேலூரை சொல்கிறாங்க. வேல் ப்ளஸ் ஊர் அப்படின்னு சொல்லிட்டு வேலூரை பிரிக்கலாம். சங்ககால மக்கள் வழிபட்ட முருகனின் ஆயுதம் எதுனா வேல். இது நமக்கு தெரியும். எனவே முருகனின் வேல், முருகனோட ஊர் தான் வேலூர் என்ற கூறுவோரும் உண்டு. பண்டைய காலத்திலிருந்து வேலூர் போர்க்களமாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வூரில் எப்பொழுதும் வேல்கள் குவிக்கப்பட்டிருந்தமையால் வேலூர் என்று அழைக்கப்பட்டதாகவும் கூறுவர். இங்கே வேல்கள் நிறைய குவிக்க குவிக்கப்பட்டிருக்கும். அதனால் அந்த ஊரை வந்து வேலூர் சொன்னதாக சொல்கிறாங்க. வேல் என்று அழைக்கப்பட்ட அரிய கூழாங்கற்கள் இங்கு நிறைய காணப்பட்டதால் வேலூர் என்று அழைக்கப்பட்டதாகவும் கருதுவர். சுருங்கக்கூறின் போர் மரபும் திராவிட கலாச்சாரமும் கைகோர்த்து செல்லும் நகரம் தான் வேலூர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஜஸ்ட் வேலூர் அப்படின்ற ஒரு நேமுக்கான இன்ட்ரொடக்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அதை வந்து நம்ம ஒன் போக வேணாம். வேலூர் கோட்டை. வேலூர் கோட்டை ஆயிரத்தி அறநூற்றி ஆறு டு ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டு வரை விஜயநகர பேரரசின் தலைநகரமாக இருந்துச்சு. வேலூர் கோட்டை யாரோட தலைநகரமாக இருந்துச்சு? விஜயநகர பேரரசோட தலைநகரமாக ஆயிரத்தி அறநூற்றி ஆறுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி ரெண்டு வரைக்கும் இருந்திருக்கு. சின்ன பொம்மி பொம்பி நாயக் வேலூர் கோட்டையை கட்டியதாக கூறப்படுகிறது, கருதப்படுகிறது. யார் வந்து வேலூர் கோட்டையை கட்டினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன பொம்பி நாயக் அப்படின்ற ஒரு வேலூர் கோட்டையை கட்டினதாக கருதப்படுது. கட்டுமான கலைகளுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக கூறப்படும் இக்கோட்டையில் பல மதில்கள், காப்பான்களும் கோட்டையை சுற்றி அகலமாக அகழிகளும் இருந்தன. அந்த கோட்டையை சுற்றி என்ன இருக்குது? அகலமான அகழிகள் இருந்திருக்கு. நிறையா கட்டுமான கலைகளுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் இருக்குது இந்த கோட்டை. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து கோட்டையை சுற்றி அகலமாக அகழிகள் இருந்திருக்கு. அகழிகள் முதலைகள் விடப்பட்டது. அந்த அகழியில் என்ன விட்டுருக்காங்கன்னா முதலைகளை விட்டுருக்காங்க. மிகுந்த பலமும் பாதுகாப்பும் மிக்க வேலூர் கோட்டை, நல்லா பலமாகவும் பாதுகாப்பாகவும் இருந்த வேலூர் கோட்டையில் இருந்து தான் விஜயநகர பேரரசின் ஒரு காலகட்டத்தில் ஆட்சி புரிந்தன. அந்த வேலூர் கோட்டையிலேருந்து விஜயநகர பேரரசுகள் வந்து ஒரு காலத்தில் வந்து ஆட்சி பண்ணியிருக்காங்க. பின்னர் வேலூர் ந வேலூர் கோட்டை முறையே பீஜப்பூர் சுல்தான், மராத்தியர், கர்நாடக நவாபுகள், ஆங்கிலேயர்கள் ஆகியோருக்கு சொந்தமாயிற்று. இவங்க எல்லாருக்குமே சொந்தமாயிடுச்சு. மைசூர் போர்களின் பொழுது வேலூர் மாவட்டத்தில் ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரருக்கும் இடையே ஆம்பூர், வந்தவாசி, ஆம்பூர் போர் எப்போனா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று, வந்தவாசி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ஆகிய போர்கள் நடைபெற்றன. அப்பொழுது திப்பு சுல்தான் தன் குடும்பத்தினருடன் வேலூர் கோட்டை, அப்போ வந்து திப்பு சுல்தான் எங்கே வந்து தங்கினார்னா வேலூர் கோட்டையில் வந்து தங்கியிருக்கார் அவரோட குடும்பத்தோட. அவர் தங்கிய இடம் என்ன என்ன சொல்கிறாங்கன்னா திப்பு மஹால் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
வேலூர் கோட்டை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. வேலூர் கோட்டை வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டில் வந்து பிரிட்டிஷ் கிழக்கிந்திய பிரிட்டிஷோட கிழக்கிந்திய கம்பெனிக்கு கட்டுப்பாட்டு கீழே எப்போ வந்துச்சுன்னா ஆயிரத்தி அறநூற்றி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டில் வந்திருக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் வேலூர் கிளர்ச்சியின் பொழுது இக்கோட்டையை அறுபத்தி ஒன்பதாவது படை வகுப்பணி ஒரு இன்னும் ஒரு பிரிவும் பத்தொம்போதாவது படை வகுப்பணி ஒரு பிரிவும் பாதுகாத்தனர். யார் யார் வந்து வேலூர் கோட்டையை வந்து இப்போ பாதுகாத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்போதாவது படைப்பணியும் பத்தொன்பதா பத்தொன்பதாவது படை படைப்பணியும் வந்து பாதுகாத்திருக்காங்க. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு சிப்பாய்கள். மொத்தம் எத்தனை சிப்பாய்கள் இருக்காங்க? ஆயிரத்தி ஐநூறு சிப்பாய்களும் முந்நூற்றி எழுபது ஆங்கில படை வீரர்களும். ஆயிரத்தி ஐநூறு சிப்பாய்கள் இருக்காங்க, முந்நூற்றி எழுபது படை வீரர்களும் இருந்திருக்காங்க. இப்பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். வேலூர் கோட்டை தென்னிந்தியாவின் இராணுவ கட்டமைப்புக்கு எடுத்துக்காட்டாக விளங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட், ஸோ சென்னை இராணுவம். பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் இராணுவ பிரிவு கம்பெனி வர்த்தக நலன்களையும் விரிவாக்கத்தையும் காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்டது. இந்த பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இராணுவ பிரிவு எதுக்காக உருவாக்கியிருக்காங்கன்னா கம்பெனியோட வர்த்தக நலன்களையும் விரிவாக்கத்தையும் காப்பாற்றுவதற்காக உருவாக்கியிருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து இராணுவத்தின் பிரதான பிரிவில் ஆங்கில படை வீரர்களும் துணை பிரிவில் தமிழ்நாட்டு சிப்பாய்களும் இருந்தனர். பிரதான பிரிவில் யார் இருப்பாங்கன்னா ஆங்கிலேயரோட படை வீரர்கள் தான் இருப்பாங்க. துணையாக யார் இருப்பாங்கன்னா இந்திய சிப்பாய்கள் இருப்பாங்க. ஓகேவா? தமிழ்நாட்டு சிப்பாய்களும் இருந்தனர். சென்னைகள் சிப்பாய்கள் பயிற்சி பெறாத பாதுகாப்பாளர். இவர்கள் சிலர் மட்டுமே ஆயுதம் ஏந்தியவர்கள். ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறில் பிரெஞ்சு படை சென்னையை தாக்கிய தாக்கி கைப்பற்றிய பின்னர் ஆங்கிலேய இராணுவ பிரிவை பயன்படுத்துவதில் தீவிர கவனம் செலுத்தினர். தமிழ்நாட்டில் பாரம்பரிய போர்க்கலையில் திறமையுடையோர் பலர் சிப்பாய்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இவர்களுக்கு தங் தக்க பயிற்சி அளிக்கப்பட்டது. ஓகேவா? தமிழ்நாட்டிலேருந்து போர்க்க போர் பண்ணுற திறமை இருக்கவங்கள வேலைக்கு எடுத்து அவங்களுக்கு பயிற்சியும் கொடுத்துருக்காங்க. மதுரை முத்துநாயக்கர் போன்ற நிலசுவாந்தர்கள் சிப்பாய்களுக்கு அதிகாரிகளாக இருந்தனர். ஸோ மதுரை முத்துநாயக்கர் வந்து அவர் வந்து ஒரு நிலசுவாந்தர். அவர் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா சிப்பாய்களுக்கே அதிகாரிகளாக இருந்திருக்கார். இவர்களை கொண்டே வந்தவாசி போர் நிகழ்த்தப்பட்டது. இவங்களை வச்சு தான் என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்தவாசி போரே பண்ணியிருக்காங்க. ராபர்ட் கிளைவ் வங்காளம் சென்ற பொழுது அவர்கள் ஒன்னிட்டு ராபர்ட் கிளைவ் வங்காளம் சென்ற பொழுது அவர் இவர்களுள் பலரை உடன் கொண்டு சென்றார். அவர் பிளாசி போர் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழில் வெற்றி பெற்ற தமிழ்நாடு சிப்பாய்கள் பெரிதும் உதவினர். பிளாசி போர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி எழுபத்தி ஐம்பத்தி ஏழில் நடந்திருக்குமா? யாருக்கும் யாருக்கும் நடந்திருக்கும்? வங்காள நவாபான சிராஜ் உத்தௌலாவுக்கும் ராபர்ட் கிளைவுக்கும் இடையே நடந்திருக்கும். ஸோ அதுக்கு வெற்றி பெற யார் காரணமாக இருந்தாங்கன்னா நம்ம நம்ம படை வீரர்கள் தமிழ்நாட்டு சிப்பாய்கள் வந்து பெரிதுமாக காரணமாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேலூர் கிளர்ச்சியின் பொழுது கோட்டை காவல் படை பெரும்பாலும் தென்னிந்திய கிளர்ச்சிக்கு பின் திருநெல்வேலியில் திரட்டப்பட்ட வீரர்களை கொண்டிருந்தது. கோ வேலூர் கிளர்ச்சியின் போது கோட்டை காவல் படை எப்படி இருந்ததுன்னா தென்னிந்திய கிளர்ச்சிக்கு பின் திருநெல்வேலியை திரட்டப்பட்ட வீரர்களை கொண்டு திருநெல்வேலியிலேருந்து திரட்டப்பட்ட வீரர்களை தான் அங்கே கொண்டிருக்காங்க. இவர்கள் பெரும்பாலானோர் தென்னிந்திய கிளர்ச்சி ஒடுக்கப்பட்டதால் பாதிக்கப்பட்டவர்கள். இவங்க வந்து தென்னிந்திய கிளர்ச்சி ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்று மருது சகோதரர்கள் வந்து பண்ணுவாங்கள்ல, அதில் வந்து பாதிக்கப்பட்டவங்க தான் இவங்க. ஒடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்கள், போராட்ட உணர்வு கொண்டோர். இப்படை வீரர்கள் வேலூர் கோட்டையில் இருந்த பொழுது அங்கிருந்து திப்பு சுல்தான் முன்னன் முன்னாள் ஆதரவு படை வீரர்களுடன் சேர்ந்து ஆங்கிலேயருக்கு எதிராக சதியில் ஈடுபட்டனர். இதன் மூலம் ஆங்கிலேயர் வேலூர் கோட்டைக்குள் ட்ரோஜன் குதிரையை நுழைய விட்டதாக குறிப்பிட்டுள்ளார் கே ராஜையன். இப்போ வந்து இதுக்காக வந்து ஆங்கிலேயர்கள் வந்து என்ன குதிரை இல்லைன்னா ட்ரோஜன் குதிரை, ட்ரோஜன் குதிரை அப்படின்னு சொல்லிட்டு நுழைய விட்டதாக கே ராஜையன் சொல்லியிருக்காரு. அடுத்தது வேலூருக்கு வந்த சிப்பாய்களும் குடியேறிய தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களும் கை மைசூரிலிருந்து வந்த சிப்பாய்களும் மற்றும் முன்னாள் போராட்டக்காரர்களும் சேர்ந்து வேலூர் கோட்டையில் சிறை வைக்கப்பட்டிருந்தனர். யார் யாரெல்லாம் சிறை வச்சிருக்காங்க? வேலூருக்கு வந்த சிப்பாய்கள், குடியேறிய தென்னிந்திய கிளர்ச்சியாளர்கள், அப்புறம் மைசூர் சிப்பாய்கள், அப்புறம் முன்னாள் போராட்டக்காரர்கள் எல்லாருமே ஒரே இடத்துல வச்சு அடைச்சி வச்சா எப்படி இருக்கும்? அப்படி தான் இருக்குது வேலூர் கோட்டை. திப்புவின் மகன் படே ஹைதர் ஹைதருடன் ஹைதருடன் சேர்ந்து ஆங்கிலேய ஆதிக்கத்துக்கு எதிராக சதி செய்தனர். இவர்கள் ஆங்கிலேயர் கொண்டு வந்த புதிய இராணுவ கட்டுப்பாட்டு முறைகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ஆங்கில ஆட்சியை அகற்றுவதற்கான திட்டத்தை தீட்டினர். பதே ஹைதர் வந்து என்ன பண்ணுறாருன்னா எப்படி ஆங்கிலேயர்களை வந்து அகற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து இராணுவ கட்டுப்பாடுகள். சிப்பாய்கள் மிடுக்குடனும் துடிப்புடனும் ஒரே சீராக காணப்படுவதாகும். சென்னை தளபதி தலைவர் John sir John Cradock Chennai ஆளுநராக இருந்த வில்லியம் பெண்டிங் பிரபுவின் சம்மதத்தோடு சில நவீன மாற்றங்களை செய்வார். இப்போ வந்து வேலூர் கிளர்ச்சி வந்து எதுக்காக முக்கியமாக நடந்திருக்குன்னா, இப்போ சர் ஜான் கிரடாக் அப்படின்ற தலைமை தளபதி தளபதி என்ன பண்ணுவார்னா ஒரு சில மு ஒரு சில வந்து விதிமுறைகளை கொண்டு வருவார். அதனால தான் இந்த வேலூர் கிளர்ச்சி இவ்வளோ இதுவாக ந ஃபாஸ்ட்டாக நடக்கிறதுக்கான ரீசனாக இருந்தது. அது என்னென்ன கட்டுப்பாடுகள்? சிப் சிப்பாய்கள் ஐரோப்பிய படை வீரர்களை போன்றே தலைப்பாகையை அணிய வேண்டும். சிப்பாய்கள் எப்படி இருக்கணும்னா ஐரோப்பியர் மாதிரியே தலைப்பாகை அணியணும். பணியில் இருக்கும் பொழுது அவர்கள் சாதி மத சின்னங்களை வந்து நெற்றியில் திருநீர் நாமம் அந்த மாதிரி எதுவுமே போடக்கூடாது. காதணி அந்த காலத்தில் காதணிகள் எதுவுமே அணியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. முகத்தை நன்கு மழித்து கொள்ள வேண்டும். முகத்தில் இருக்க தாடி எல்லாமே நல்லா மழித்து கொள்ள வேண்டும். மீசையை ஒரே சீராக எல்லாரும் ஒரே மாதிரியே நறுக்கணும், நறுக்கி முறுக்கி விட வேண்டும். ஒரே மாதிரியான காவல்துறையை பயன்படுத்த காலுறை ஒரே மாதிரியான காலுறையை வந்து பயன்படுத்தணும். ஒரே வடிவிலான சின்னத்தையும் கொண்ட கழுத்துப்பட்டையை அணிய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் தான் அவரோட சீர்திருத்தமாக இருந்திருக்கு. கிளர்ச்சிக்கான காரணம். வேலூர் கிளர்ச்சிக்கான காரணங்கள் பற்றி வரலாற்றாளர்களிடையே ஒருமித்த கருத்து ஏற்படல. எல்லாரும் ஒன்று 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 ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. ஒன்றுக்கொன்று மாறுபட்ட முரண்பட்ட காரணங்கள் கூறப்படுகின்றன. எனவே கிளர்ச்சி வேலூர் கிளர்ச்சி வெடித்ததற்கான பின்வரும் காரணங்களை கூறலாம். தென்னிந்திய கிளர்ச்சி தோற்கடிக்க பின் பல கிளர்ச்சியாளர்கள் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டனர். எஞ்சி தப்பிய பலர் கம்பெனி இராணுவத்தில் சேர்ந்தனர். பலர் வேலூரில் வேலூரை சுற்றி குடியேறினர். அவர்கள் அவ்வப்போது சந்தித்து ரகசியமாக கருத்தி கருத்து பரிமாற்றம் செய்து கொண்டு மீண்டும் ஒரு கிளர்ச்சி செய்ய ஆங்கிலேயர் ஆட்சியை அகற்ற முடிவு செய்தனர் அப்படின்னு சொல்லிட்டு கே ராஜையன் வந்து க இந்த கருத்தை காரணத்தை அடிக்கோட்டிட்டு காட்டுறார். ஓகேவா?
ராஜையனோட கருத்து தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களால் நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. மைசூர் முடியாட்சியை மீட்க வேண்டும் என்ற திப்பு சுல்தானின் வாரிசுகள் முடிவு செய்து சதி திட்டம் தீட்டினர். திர திப்பு இறந்த பின் அவரது பன்னிரெண்டு மகன்களும் ஆறு மகள்களும் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்டனர். பன்னெண்டு மகன்களும் ஆறு மகள்களும் வேலூர் சிறையில் அடைச்சிருக்காங்க. மொத்தம் பதினெட்டு பேர். அவர்களுக்கு பல சிறப்பு சலுகைகள் அளிக்கப்பட்டிருந்தன. அவற்றை பயன்படுத்தி கொண்ட திப்புவின் மூத்த மகன் பதே ஹைதர் பிறரது துணையுடன் கிளர்ச்சி செய்ய திட்டமிட்டார். அவரது ஆதரவுடன் கிட்டத்தட்ட மூவாயிரம் கன்னட கிளர்ச்சியாளர்கள் வேலூரை சுற்றி குடியேறினர். முஸ்லிம் முடியாட்சியை மீட்பதே வேலூர் கிளர்ச்சியின் முக்கிய நோக்கமாக இருந்தது என்பதை வலியுறுத்தினார் கம்பெனி படை தளபதி ஜேஎஃப் சிர சிரடோக். ஓகேவா? இவர் என்ன சொல்கிறாருன்னா திப்பு தான் இதுக்கு காரணம்னு சொல்கிறாரு. ராஜையன் என்ன சொல்கிறாரு? தென்னிந்திய கிளர்ச்சியாளர்கள் சொல்கிறாரு. திப்பு காரணம்னு சொன்னது வந்து சி ஜேஎஃப் கிரடாக் அப்படின்ற ஒரு சிரடாக் அப்படின்ற ஒருத்தர் சொல்கிறார். சமகால மக்கள் அவர்களது பழக்க வழக்கங்களை பற்றி நன்கு அறிந்து சர் தாமஸ் மன்றோ சமகா சங்ககால மக்கள் சாரிப்பா சமகால மக்கள் அவர்களது பழக்க வழக்கங்களை பற்றி நன்கு அறிந்த சர் தாமஸ் மன்றோ குல்லாய் பற்றிய மனக்குறை தான் வேலூர் கிளர்ச்சியை ஒரே காரணம் என்று கூறினார். துணை தளபதி அக்னியு வந்து வடிவமைத்து அறிமுகப்படுத்தியதால் இக்குல்லா அக்னியு குல்லா என்று அழைக்கப்பட்டது. ஒரு குல்லா வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார் அக்னியு. தலைமை துணை தலைமை தளபதி வந்து ஒரு அக்னியு அவர் வந்து ஒரு குல்லாயை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பார். சிப்பாய்கள் இக்குல்லாயை அணிவதை அவமானமாக கருதி அக்குல்லாயை அணிந்து சிப்பாய்கள் மக்களின் கேளிக்கைக்கும் கிண்டலுக்கும் உள்ளாயினர். இதனால் சிப்பாய்களிடையே மாறா மனக்கசப்பு ஏற்பட்டது. இம்மனக்கசப்பின் வெளிப்பாடே வேலூர் கிளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து. நெக்ஸ்ட் ஆங்கிலர் ஒரு நிமிஷம்ப்பா ஆங்கி நெக்ஸ்ட் வந்து ஆங்கிலேயரது ஆக்கிரமிப்பு கொள்கையால் தன்னுடைய சுதந்திரத்தை இழந்த ஹைதராபாத் நிஜாம் மீண்டும் தனது ஆட்சி நிலைநாட்டம் நிலைநாட்ட நாட்டம் கொண்டிருந்தார். ஹைதராபாத் சி கிதா சித்தா சித்தாக்கூல் ம மக்களுக்கு நிஜாமுக்கும் ஆதரவாக போராட தயாராக இருந்தார். வேலூரில் இருந்த கிளர்ச்சியாளர்கள் ஹைதராபாத் கிளர்ச்சியாளர்களுடன் தொடர்பு கொண்டிருந்தனர். வேலூர் கிளர்ச்சி துவங்கப்பட்டதுடன் ஹைதராபாத் நிஜாம் அச்சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு கிளர்ச்சி செய்ய ஆட்சியை மீட்க முன் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து. இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு கருத்து தான் கம்பெனியின். ஆனால் முக்கியமாக எதுனா அந்த குல்லா மேட்ரு, அதுதான் சொல்லுவாங்க எல்லா இடத்துலையுமே. கம்பெனி படையின் சிப்பாய்க்கு இராணுவ கட்டுப்பாடுகள், விதிமுறைகள், புதிய பழக்க வழக்கங்கள் ஆகிய அனைத்து புதுமையாய் இருந்தன. அவற்றுக்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டியிருந்தது. அது மட்டுமல்ல, அவர்கள் ஆங்கில படை வீரர்களுக்கு சமமாக நடத்தப்படுவர். நம்ம இந்திய வீரர்களை ஆங்கிலேயர்களுக்கு சமமாக நடத்துனாங்கன்னா கிடையாது. அவங்களுக்கு தான் உயர் பதவிகள் எல்லாமே கொடுத்தாங்க. சிப்பாய்கள் குடும்பத்தினருடன் வசிக்க ஆங்கில அதிகாரிகள் அனுமதி பெற வேண்டியிருந்தது. மேலும் சிப்பாய்கள் ஆங்கில அதிகாரிகளுக்கு குற்றே குரேவல் குற்றேவல் செய்ய கட்டாயப்படுத்தப்பட்டனர். கருப்பு கமாண்டர்கள் என்று கருப்பு கமாண்டர்கள் என்று ஒரு நிமிஷம் கருப்பு கமாண்டர்கள் என்று உயர் பதவிகள் சிப்பாய்களுக்கு மறுக்கப்பட்டன. கருப்பு கமாண்டர்கள் அப்படின்ற உயர் பதவி இருக்குது, அது வந்து சிப்பாய்களுக்கு மறுத்திருக்காங்க. இவற்றால் ஏமாற்றமும் ஆத்திரமும் அடைந்த சிப்பாய்கள் கிளர்ச்சி செய்ய துடித்து கொண்டிருந்தனர். யாவற்றுக்கும் மேலாக ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து டு ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு ஆங்கில கம்பெனி அறிமுகப்படுத்திய இராணுவ கட்டுப்பாடுகள் கிளர்ச்சியாளர்களுக்கு தேவையான வாய்ப்பை கொடுத்தன. இச்சீர்திருத்தங்கள் பழமை பழக்க வழக்கங்களில் ஊற்றி போன ஊறிப்போன சிப்பாய்களுக்கு ஆத்திரமூட்டக்கூடிய கால் விலங்காக காட்சியளித்தன. குறிப்பாக சாதி சின்னங்கள் அகற்றப்பட வேண்டும் என்பதால் இந்து சிப்பாய்களும் தாடி வைத்து கொள்ளக்கூடாது என்பதால் முஸ்லிம்களும் பிற கட்டுப்பாடுகளால் அனைத்து சிப்பாய்களும் அதிருப்தி அடைந்தனர். அவர்களுக்கு கிளர்ச்சி களம் தயாராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த கிளர்ச்சியோட போக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கிளர்ச்சி பிரச்சாரம். வேலூர் கிளர்ச்சி வெடிப்பதற்கு சில மாதங்களுக்கு முன் மைசூரிலிருந்து வந்த பக்கிரிகள் நகரின் தெருக்களிலும் கடைவீதிகளிலும் சுதந்திரமாக சுற்றித் திரிந்தன. இவர்கள் மராத்திய படைகளுடன் நெருங்கிய தொடர்பு. இவங்க யாருன்னா அந்த பக்கிரிகள் அவங்க வந்து மராத்திய படைகளோடு நெருங்கிய தொடர்பு கொண்டவங்க. இப்பக்கிரிகள் ஆங்கிலேயருக்கு எதிராக பிரச்சாரம் செய்தனர். எதிரி எதிர்ப்பு முழக்கங்களை எழுப்பினர். பக்கிரிகள் பிரச்சாரத்தின் மூலமாக மக்களை தூண்டினர். இவர்கள் உள் உளவாளிகளாக செயல்பட்டனர். இந்த பக்கிரிகள் தான் உள் உளவாளிகளாக செயல்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பொம்மலாட்ட பிரச்சாரம். ஓகேவா? திப்பு சுல்தானோடு நெருங்கிய பழகிய அப்துல் அப்துல்லா கான், பிர்சாடா போன்றோரின் தலைமையில் வேலூர் பொம்மலாட்ட நிகழ்ச்சிகள் நடந்தது. வேலூரில் வந்து பொம்மலாட்ட நிகழ்ச்சிகளை நடத்திருக்காங்க. யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திப்பு கூட நெருங்கி பழகினவங்க தான் திப் அப்துல் அப்துல்லா கான், பிர்சாண்டா பிர்சாடா பிர்சாடா அப்துல்லா கான். இவங்க ரெண்டு பேரும் வேலூரில் பொம்மலாட்ட நிகழ்ச்சி நடத்திருக்காங்க. இந்நிகழ்ச்சிகளில் பொம்மலாட்டக்காரர்கள் ஆங்கிலேயரை வசைப்பாடல்கள் மூலம் தாக்கினர். வசைப்பாடல் மூலமாக தாக்கியிருக்காங்க. விரைவிலேயே அவர்களுக்கு தே போகிறது என்று ஆருடம் கூறினர். ஓகேவா? அவங்களுக்கு முடிவு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆருடம் கூறினர். முஸ்லீம்களை கிறிஸ்துவ மதத்துக்கு மாற்றப்போவதாக பிரச்சாரம் செய்தனர். முஸ்லீமெல்லாம் கிறிஸ்டினாக மாற்ற போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் செஞ்சுருக்காங்க. பொம்மலாட்டக்காரர்களின் பிரச்சாரத்தால் முஸ்லீம்கள் ஆத்திரமடைந்தனர். இதை முஸ்லீம்கள் சும்மா இருப்பாங்களா? அவங்க ஆத்திரம் அடைஞ்சிருக்காங்க. பொதுமக்களின் பரி பரிகாசம். ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூன் ஒன்பதாம் தேதி பதினாலு பதினாலாம் படைப்பிரிவின் நாற்பது சிப்பாய்கள் எவ்வித எதிர்ப்புமின்றி அக்னிய குழாய்களை அணிய அணிந்து கொண்டு படை படை அணிவகுப்பில் கலந்து கொண்டனர். இதை பார்த்த பொதுமக்களில் பலர் அவர்களை கேலி செய்தனர். ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து பதினாலாம் படைப்பிரிவில் நாற்பது பேர் வந்து அக்னி குழாவை போட்டுக்கிட்டு வேலைக்கு போயிருக்காங்க. அதை பார்த்த பொதுமக்கள் எல்லாருமே கேலி செஞ்சுருக்காங்க. அசிங்கமான வார்த்தைகளால் திட்டிருக்காங்க. எள்ளி நகைத்து ஏளனம் செய்தனர். பொதுமக்களின் எந்த ஏளனத்தை கேட்டு கூனி குறுகி போன பல சிப்பாய்கள் தலை குன் தலைப்பகையை கழற்றி எறிந்தனர். இதை கண்ட அதிகாரிகள் கேலி செய்த கும்பலை கலைத்தனர். கேலி செஞ்சுருக்காங்க, அதனால இவங்களுக்கு கோவம் வந்துருச்சு. அதனால் அதை தூக்கி போட்டுட்டு போயிட்டு தூக்கி போட்டுட்டாங்க. அப்புறம் அதிகாரிகளை வந்து கேலி செஞ்ச கும்பலை வந்து கலைச்சிருக்காங்க. சவுக்கடி தண்டனை. மாயா குப்தா லண்டனில் உள்ள இந்திய அலுவலக நூலகத்தில் வேலூர் கிளர்ச்சி பற்றிய ஆவணங்களை ஆய்வு செய்து சில அரிய தகவல்களை திரட்டினார். யார்? மாயா குப்தா அப்படின்ற ஒரு பர்சன் வந்து லண்டனில் உள்ள இந்திய அலுவலகம் அலுவலக நூலகம் அப்படின்ற இடத்துல வேலூர் கிளர்ச்சி பற்றி ஆவணத்தை ஆய்வு செஞ்சு சில தகவல் வந்து தெ திரட்டியிருக்காங்க. ஓகேவா? அவரது கூற்றின்படி ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு மே ஆறாம் தேதி நான்காவது ரெஜிமெண்ட்டின் இரண்டாவது படைப்பிரிவை சேர்ந்த இருபத்தி ஒன்பது சிப்பாய்கள் புதிய குழாய்களை அணிய மறுத்துவிட்டனர். மே ஆறாம் தேதியே வந்து இருபத்தி ஒன்பது பேர் மறுத்துட்டாங்க. ஓகேவா? அதற்கு பதில் அவர்கள் நெற்றியை சுற்றி கைக்குட்டையை சுற்றி கொண்டு அதிகாரிகள் உத்தரவுக்கு கீழ்ப்பணிய மறுத்துவிட்டனர். கீழ்ப்பணிந்தது பணியாதது மட்டுமல்ல மட்டுமல்லாத அவர்கள் ஆங்கிலேய அதிகாரிகள் நாய்கள் என்று திட்டினர். ஆங்கிலேயர்களை பார்த்து நாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிருக்காங்க. கீழ்ப்பணிய மறுத்த சிப்பாய்கள் படைத்துறை மன்ற படைத்துறை முறை முறை மன்றத்தை கொண்டு விசாரணை செய்தனர். விசாரணையின் பொது மன்னிப்பு கேட்டோர் தண்டனையிலிருந்து தப்பித்தனர். ஓகேவா? கடைசி வரை மன்னிப்பு கேட்க மறுத்துவிட்ட இந் ஒரு இந்துவும் ஒரு முஸ்லீமும் தலா தொள்ளாயிரம் சவுக்கடி தண்டனை பெற்றனர். இச்செய்தி அறிந்த சிப்பாய்கள் மேலும் ஆத்திரமடைந்தனர். இந்நிகழ்ச்சி நடைபெற்ற அடுத்த மாதமே வேலூருக்கு அருகே வாலாஜாவில் தலைப்பாகை எதிர்ப்பு போராட்டம் எழுந்தது. வேலூருக்கு அருகில் வாலாஜா அப்படின்ற இடத்துல எதிர்ப்பு போராட்டம் நடந்திருக்கு. நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் இந்த டாப்பிக்கோட இந்த சவுக்கடி தண்டனையோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் தெளிவான திட்டம் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா ஒரேடியாக பார்த்தோன்னா வீடியோ லென்த்தாக இருந்தாலும் நமக்கு பார்க்க போர் அடிச்சிடும். கொஞ்சமாக இருந்தாலும் அதை நம்ம உள்ளே கொண்டு உள்ளே கொண்டு போய்க்கலாம். ஓகேவா? அந்த கண்டென்ட் உள்ளே போயிட்டால் போதும். ஓகேவா? சரி, thank you.